திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க என மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள், ஆங்கில வருடம் மே மாதம் பத்தாம் நாள், கிழமை சனிக்கிழமை. உங்களுக்கான மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், தொழிலில் மாற்றங்களை ரகசியமாக வைத்துக் கொள்வதில்தான் உங்கள் திறமை உள்ளது. ரிஷபம், நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த திட்டங்கள் சிறு மாற்றங்களுடன் விரும்பியபடி இன்று நடக்கும். மிதுனம், சொல்லும் செயலும் திறமையும் ஒருங்கிணையும் போது வெற்றியும் லாபமும் உண்டாகும். கடகம், தொழில் வளர்ச்சிக்கு தேவையான முயற்சிகள் திட்டங்கள் செயல்படுத்துவீர்கள். சிம்மம், தேவையற்ற பேச்சுகள் திட்டங்கள் உங்கள் செல்வாக்கை குறைக்கும் சூழலை உருவாக்கும். கன்னி, உங்கள் முயற்சிகளுக்கு தடை தாமதம் ஏற்பட்டாலும் உங்கள் தலைமை பண்பினால் இறுதியில் வெற்றி காண்பீர்கள். துலாம், நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த குடும்ப நண்பர்களை சந்திப்பீர்கள். அவரது செல்வாக்கு உங்களுக்கு ஆதரவாக அமையும். விருச்சிகம், உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆதரவு உங்கள் செல்வாக்கு அதிகாரிகள் ஆதரவு இவற்றினால் பணி சுமையை குறைத்து எளிதில் வெற்றி பெறுவீர்கள். தனுசு, தொழிலில் நீங்கள் நீண்ட நாட்களாக ரகசியமாக வைத்திருந்த விஷயங்கள் இன்று வெளிப்படும். மகரம், உங்கள் செல்வாக்கு திறமையால் திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். கும்பம் கும்பம் தொழில் வளர்ச்சிக்கு வேண்டி கடின உழைப்பை மேற்கொள்வீர்கள். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டி வரும். மீனம், தொழிற்சார் விஷயங்களை வாக்குவன்மையால் விரும்பியது போல் நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் உதவிகள் ஆதரவாக இருக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன்.
முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.